நம்ம எல்லோரோட வீட்லேயும் ABC மால்ட்டு செய்யணும்னு நினைப்போம். ஆனால் அதை ஸ்டவ்வில் நின்று மணிக்கூர் கணக்காக நம்ம வந்து செய்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக நினைப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம மணிக்கூர் கணக்காக ஸ்டவ்வில் இருந்து கிண்டாமல் நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு வீட்டில் ABC மால்ட்டு ஹெல்த்தியாக செய்ய முடியும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த ABC மால்ட்டு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன், மூணு ஆப்பிள் எடுத்திருக்கேன், மூணு கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் அளவு கூட்டி எடுக்கிறீங்கன்னா இதுலேருந்து கூட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம கேரட் வந்து தோல் சீவி எடுக்கணும். அந்த கேரட் வந்து நம்ம தோல் சீவுறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது கேடு ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கேரட்டையும் பீட்ரூட்டையும் இந்த மாதிரி தோல் வந்து நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம ஆப்பிளையும் தோல் சீவி எடுத்துக்கணும். இப்போ ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணுத்தையும் நல்லா நம்ம தோல் சீவி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து திறந்து விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஆப்பிளை இந்த மாதிரி நாலாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் மேல் பாகத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் உள்ள சீடும் நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா ஆப்பிள்லையும் மேல் பாகத்தையும் அந்த சீடையும் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம பீட்ரூட்டையும் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட்டை கட் பண்ணலை. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பிளேட் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தோல் சீவுறதை வச்சே தான் நான் இந்த கேரட்டை வந்து சீவி எடுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சீவி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே நைஸாக வந்து நம்மளுக்கு கேரட் வந்து ஸ்லைஸ் விழும். இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் போடுற அந்த கட்டரில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நம்மளுக்கு விழும். நீங்கள் உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதே மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்லைஸாக வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையிலேயே கட் பண்ணுவீங்கனாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இதை மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா நைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து மெல்லிஸாக நம்மளுக்கு வந்து ஸ்லைஸ் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் நான் பீட்ரூட்டையும் ஸ்லைஸ் பண்ணுறேன். எவ்வளோ வந்து மெல்லிஸாக விழுதுன்னு பாருங்கள். எல்லார் வீட்லையுமே இந்த தோல் சீவுற கட்டர் வந்து இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் எல்லாத்தையும் இந்த மாதிரி மெல்லிஸாக வந்து நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சன்லைட்டில் தான் வச்சு காய வைக்க போகிறோம். நம்ம எதுவுமே நம்ம அடுப்பில் வச்சு செய்ய போகிறதில்ல. இந்த மாதிரி அடியில் டஸ்ட்டு பறக்காமல் இருக்கிறதுக்கு அடியில் ஒரு பாய் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ண எல்லாத்தையும் நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி பரவலாக நல்லா காய விடுங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப அதிகமாக மேலே மேலே இருக்கக்கூடாது. கொஞ்சம் பரவலாக நீங்கள் காய போடுங்க. இந்த ப்ராசஸ் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வெயில் உள்ள சமயத்தில் தான் செய்ய முடியும். நல்ல மழை இருக்க சமயத்தில் செய்யக்கூடாது. மூணு நாள் நல்ல வெயில் இருக்க நாளாக பார்த்து இதை செஞ்சுக்கோங்க. இப்போ காலையில் வச்சது ஈவினிங் நான் எடுக்க போகும்போது பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு காஞ்சிருக்குன்னு.
கேரட்டும் பீட்ரூட்டும் ஓரளவு நம்மளுக்கு காஞ்சிருக்கு. ஆனால் ஆப்பிள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் காயாது, இந்த மாதிரி ஈர்ப்புத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு மூணு நாளைக்கு நம்மளுக்கு வெயிலில் வைக்கிற மாதிரி இருக்கும். மூணு நாளாக கண்டினியூஷனாக வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு முருவலாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பொடிச்சிங்கன்னா நல்லா வந்து பொடிஞ்சு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நம்மளுக்கு பீட்ரூட்டும் கேரட்டும் காயிற அளவுக்கு கண்டிப்பாக ஆப்பிள் வந்து காயாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம சேர்க்குறதுக்கு இந்த மாதிரி முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இதை அடிக்கும்போது கொஞ்சம் நம்ம பொடி பொடிஞ்ச உடனே நம்மளை நிப்பாட்டிடணும். இல்லைன்னா நம்ம நல்லா பொடிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளுக்கு எண்ணெய் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நான் வந்து கொஞ்சம் நைஸாக பொடிக்கணுன்றதுக்காக பொடிச்சேன். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி பொடிக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரை ஆனதும் நம்ம நிப்பாட்டிடணும். நட்ஸ் எல்லாம் பொடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க apple, beetroot, கேரட் போட்டு நம்ம பொடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஆப்பிள் வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பீட்ரூட்டு கேரட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தடில் நம்ம மால்ட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா மணிக்கணக்காக நம்ம ஸ்டவ்வில் வச்சு கிண்ட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி கிண்டினாலும் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் மால்ட்டு வரவே செய்யாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு ஈஸியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம வந்து ஃபைனாக வந்து பொடிச்சு எடுக்கணும். அதுக்காக மிக்ஸி ஜாரில் நல்லா பொடிச்சுக்கிறேன். இப்போ நான் பெரிய ஜாரில் சேர்த்தனால பார்த்தீங்கன்னா ஃபைனாக பொடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நான் கொஞ்சம் பொடிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாக்கி உள்ளதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மொத்தமாக சேர்த்து பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன ஜாரில் போட்டு நம்ம அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபைனாக பொடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் பெரிய ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வரக்கூடிய பொடியை நம்ம அப்படியே வந்து சின்ன ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சைட்லலாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம பொடிச்சாலும் இந்த மாதிரி தான் வருது. அதனால் நம்ம ஒரு சின்ன ஜாருக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு நம்மளுக்கு நல்லா ஃபைனான பொடி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சாச்சு. இதை நம்ம ஃபைனலாக நம்ம எப்படி வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சனால எதில் ஸ்டோர் பண்ணுறேனோ அதிலே தட்டிக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய ஒரு மிக்சிங் பவுல் எதாவது எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பொடிச்சு வச்சுருக்க அந்த ABC அந்த பொடியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த நட்ஸு பொடியும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரையும் நம்ம நட்ஸும் சேர்த்து பொடிக்க முடியாது. ஏன்னா நாட்டு சர்க்கரை வந்து நம்மளுக்கு ஈர்ப்பம் விழும். அதே மாதிரி நம்மளுக்கு நட்ஸும் ஈர்ப்பம் விடும் நம்ம மிக்ஸி ஜாரில் அடிக்கும்போது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக எடுக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மூடிட்டு நல்லா குலுக்கி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ஒரு ABC மால்ட் பொடி வந்து கரெக்டாக கிடச்சிரும்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கிளாஸில் எடுத்து போட்டு சூடான பாலில் கலக்கி குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே healthy யும் கூட, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி ரொம்பவே healthy யான ட்ரிங்க் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மணிக்கணக்காக Stove இல் இருந்து கிண்டாமல் இந்த மாதிரி நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரிங்க் ரெடி பண்ணிக்கலாம். வெயிலில் காய வைக்கிறதுனால சத்து போகுமான்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளுக்கு எல்லா சத்தும் நிறைஞ்ச ABC மால்ட் வந்து வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.